வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். விந்தணு தானத்தால் 200 ஐரோப்பிய குழந்தைகளுக்கு மரபணு மாற்றம். யூரோவிஷன் போட்டியை புறக்கணித்த ஐஸ்லாந்து. ஐரோப்பாவின் ஏழ்மையான நாடு பல்கேரியா அரசை கவிழ்க்கும் மக்கள் போராட்டம். 300 பதவிகளை குறைக்கிறது ஐநா மனித உரிமைகள் உயர் ஆணையர் அலுவலகம். ஸ்பெயினில் கிறிஸ்துமஸ் விமான பயண நெருக்கடி. ரஷ்யா சீனாவால் டென்மார்க்கிற்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல். பிரித்தானியாவில் உருமாறிய காய்ச்சல் மக்களுக்கு எச்சரிக்கை. ஐரோப்பாவில் போர் அச்சம், பெரிய அளவிலான தாக்குதலுக்கு ரஷ்யா திட்டம். தொடர்பான விரிவான செய்திகள். விந்தணு தானத்தால் 200 ஐரோப்பிய குழந்தைகளுக்கு மரபணு மாற்றம். டென்மார்க்கைச் சேர்ந்த ஒரு விந்தணு தானம் அளிப்பவர் மூலமாக ஐரோப்பா முழுவதும் உள்ள கிட்டத்தட்ட 200 குழந்தைகள் ஆபத்தான மரபணு மாற்றத்தை பெற்றுள்ளது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. இந்த குழந்தைகளில் சுமார் 197 பேருக்கு விந்தணு தானம் அளிப்பவர் மூலம் TP53 என்ற மரபணுவில் மாற்றம் கடத்தப்பட்டுள்ளது. இந்த மாற்றத்தின் விளைவாக இந்த குழந்தைகளுக்கு லிஃப்ராமணி நோய்க்குறி என்ற நிலை ஏற்பட வாய்ப்புள்ளது. இதனால் இந்த குழந்தைகளுக்கு 60 வயதுக்குள் புற்றுநோய் ஏற்படும் அபாயம் 90% உள்ளது. யூரோவிஷன் போட்டியை புறக்கணித்த ஐஸ்லாந்து. 2026 யூரோவிஷன் பாடல் போட்டிக்கு இஸ்ரேலின் பங்கேற்பு அதிகாரப்பூர்வமாக உறுதி செய்யப்பட்டதை தொடர்ந்து அதனை புறக்கணிப்பதாக ஐஸ்லாந்து அறிவித்துள்ளது. கடந்த வாரம் இஸ்ரேலின் பங்கேற்பு உறுதி செய்யப்பட்ட பிறகு பல ஐரோப்பிய நாடுகள் இந்த தொடரில் இருந்து விலகுவதாக முடிவெடுத்துள்ளன. ஐஸ்லாந்துடன் சேர்த்து ஸ்பெயின், அயர்லாந்து, ஸ்லோவேனியா மற்றும் நெதர்லாந்து ஆகிய நாடுகளும் 2026 யூரோவிஷன் பாடல் போட்டியை புறக்கணிப்பதாக அறிவித்தன. இந்த நாடுகள் அனைத்தும் போட்டியில் இருந்து விலகுவதற்கு இஸ்ரேலின் பங்கேற்பே முக்கிய காரணம் என்று வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஐரோப்பாவின் ஏழ்மையான நாடு பல்கேரிய அரசை கவிழ்க்கும் மக்கள் போராட்டம். ஐரோப்பிய ஒன்றியத்தில் உள்ள மிகவும் ஏழ்மையான நாடாக கருதப்படும் பல்கேரியாவின் தலைநகர் சோபியா உட்பட பல நகரங்களில் அரசாங்கத்துக்கு எதிராக ஆயிரக்கணக்கான மக்கள் வீதிகளில் இறங்கி போராட்டம் நடத்தி வருகின்றனர். பல்கேரிய அரசு நாட்டில் பெருகி வரும் ஊழலை கட்டுப்படுத்த தவறியதை கண்டித்து இந்த எதிர்ப்பு போராட்டங்கள் வெடித்துள்ளன. இந்த மக்கள் எழுச்சியின் மத்தியிலும் பிரதமர் ரோசன் தலைமையிலான சிறுபான்மை அரசுக்கு எதிராக பாராளுமன்றத்தில் நம்பிக்கையில்லா தீர்மானம் மீது வியாழக்கிழமை வாக்கெடுப்பு நடைபெறவுள்ளது. இது இந்த ஆண்டில் அவர்கள் எதிர்கொள்ளும் ஆறாவது நம்பிக்கையில்லா தீர்மானமாகும்.
மத்திய சோபியாவில் உள்ள பாராளுமன்ற கட்டிடத்தின் மீது போராட்டக்காரர்கள் ராஜினாமா செய், மாஃபியாவை வெளியேற்று போன்ற வாசகங்களை லேசர் மூலம் ஒளிர செய்தனர். நீதித்துறை சீர்திருத்தங்கள் மற்றும் நியாயமான தேர்தல்களையே மக்கள் பிரதானமாக கோருகின்றனர். இந்த ஆர்ப்பாட்டங்களின் விளைவாக அரசாங்கம் தனது 2026 பட்ஜெட் திட்டத்தை திரும்ப பெற்றது. இருப்பினும் சமூக பாதுகாப்பு பங்களிப்புகள் மற்றும் லாப பங்குகள் மீதான வரிகளை உயர்த்துவதற்கான அரசாங்கத்தின் முயற்சிகளுக்கு எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவிக்கின்றன. 300 பதவிகளை குறைக்கிறது ஐநா மனித உரிமைகள் உயர் ஆணையர் அலுவலகம். ஜெனீவாவை தளமாக கொண்ட ஐநா மனித உரிமைகள் உயர் ஆணையர் அலுவலகம் சுமார் 300 பதவிகளை குறைக்க உள்ளது. கொலம்பியா, கொங்கோ ஜனநாயக குடியரசு, பர்மா, துனிசியா மற்றும் பிற நாடுகளில் அத்தியாவசிய பணிகள் அகற்றப்பட வேண்டியுள்ளது என்று ஐநா மனித உரிமைகள் உயர் ஆணையர் வால்கர் தெரிவித்துள்ளார். காசா பகுதி, டிஆர்சி மற்றும் தாய்லாந்து மற்றும் கம்போடியா இடையேயான மோதல்களில் ஈடுபட்டுள்ள தரப்பினரை மக்களை பாதுகாக்க ஒப்பந்தங்களை நடைமுறையில் பயன்படுத்துமாறு அவர் அழைப்பு விடுத்தார். உக்ரைனில் கொல்லப்பட்ட பொதுமக்களின் எண்ணிக்கை கடந்த ஆண்டை விட கால் பங்கு அதிகரித்துள்ளது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஸ்பெயினில் கிறிஸ்துமஸ் விமான பயண நெருக்கடி. ஸ்பெயினில் உள்ள விமான நிலையங்களில் நிலவும் கடுமையான விமான பயண நெருக்கடி காரணமாக கிறிஸ்துமஸ் விடுமுறை பயணங்களின் திட்டங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. குளிர்கால சீர்குலைவுகள் மற்றும் செயல்பாட்டு சவால்கள் காரணமாக டிசம்பர் முதல் வாரத்தில் ஸ்பெயினுடன் பிரிட்டன், அயர்லாந்து போன்ற நாடுகளை இணைக்கும் டஜன் கணக்கான விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன அல்லது தாமதமாகியுள்ளன. ரியானேர் பயணிகள் ஸ்பெயின் விமான நிலையங்களில் டிசம்பர் 31 வரை நீடிக்கும் தரைத்தள பராமரிப்பு ஊழியர்களின் வேலை நிறுத்தத்தால் கூடுதல் சிக்கல்களை எதிர்கொள்கின்றனர். இந்த வேலை நிறுத்தம் அதிக பயண நாட்கள் முழுவதும் ஒவ்வொரு புதன், வெள்ளி, சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் நடைபெறுவதால் இது நீண்ட வரிசைகள் மற்றும் பயணங்களை இழப்பதற்கு வழிவகுக்கிறது. ரஷ்யா சீனாவால் டென்மார்க்கிற்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல். 2026ஆம் ஆண்டில் ரஷ்யா மற்றும் சீனாவில் இருந்து வரும் வெளிப்புற பாதுகாப்பு குறித்த அச்சுறுத்தல்கள் அதிகரிக்கும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. டென்மார்க்கின் பாதுகாப்பு உளவுத்துறை வெளியிட்டுள்ள அறிக்கைக்கு அமைய இந்த தகவல் வெளியாகியுள்ளது. ரஷ்யா சைபர் தாக்குதல்கள் மற்றும் உளவுத்துறை செயல்பாடுகள் மூலம் முக்கிய அச்சுறுத்தலாக தொடர்கிறது. சீனா டென்மார்க் பொதுக்கருத்தை வடிவமைக்கவும் நாட்டின் முக்கியமான தொழில்நுட்பங்களை பெறவும் செல்வாக்கு செயல்பாடுகளை பயன்படுத்துகிறது. இந்த இரு நாடுகளும் மேற்கத்தைய நாடுகளை இலக்காக கொண்ட கலப்பின போர் தந்திரங்களை விரிவுபடுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த அச்சுறுத்தலானது டென்மார்க்கின் டிஜிட்டல் சேவைகள் மற்றும் தனிப்பட்ட தரவு பாதுகாப்பிற்கு பெரும் சவாலை ஏற்படுத்தும் என உளவுத்துறை எச்சரித்துள்ளது.
பிரித்தானியாவில் உருமாறிய காய்ச்சல், மக்களுக்கு எச்சரிக்கை. பிரித்தானியாவில் வேகமாக பரவி வரும் உருமாறிய கே திரிபு காய்ச்சல் குறித்து சுகாதாரத்துறை அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ள நிலையில் ஒரு மருந்தாளர் மக்கள் தங்களை தற்காத்துக் கொள்ள சில முக்கிய ஆலோசனைகளை வழங்கியுள்ளார். காய்ச்சலை தடுக்க நெரிசலான பகுதிகளை தவிர்ப்பதுடன் குளிர்காலத்தில் வைட்டமின் டி எடுத்துக்கொள்வது அவசியம் என மருந்தாளர்கள் ஆலோசனை வழங்கியுள்ளனர். மூக்கடைப்பு ஸ்ப்ரேக்களை பயன்படுத்துவதன் மூலம் கிருமிகளை மூக்கிலேயே பிடித்து அவை இரத்த ஓட்டத்தில் நுழைவதை தடுக்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்த துத்தநாகம் அதிகமுள்ள கடல் உணவுகளையும் சேர்த்து கொள்ள அறிவுறுத்தப்பட்டுள்ளது. காய்ச்சலிலிருந்து முழுமையாக மீள 14 நாட்கள் ஆகலாம் என்பதால் கிறிஸ்துமஸ் பண்டிகையின் போது அதிக மக்கள் கூடும் இடங்களை தவிர்க்க வேண்டும். இதுபோன்ற எளிய நடவடிக்கைகளின் மூலம் மக்கள் கிறிஸ்துமஸ் பண்டிகை காலத்தில் இந்த ஆபத்தான காய்ச்சலில் இருந்து பாதுகாத்துக் கொள்ள முடியும். ஐரோப்பாவில் போர் அச்சம், பெரிய அளவிலான தாக்குதலுக்கு ரஷ்யா திட்டம். ஐரோப்பாவில் சமீப மாதங்களாக அதிகரித்து வரும் ரஷ்யாவின் நாச வேலைகள் பெரிய அளவிலான மோதலுக்கான தயாரிப்புகளின் பகுதியாக இருக்கலாம் என்று ஐரோப்பிய உளவுத்துறை எச்சரித்துள்ளதாக பினான்சியல் டைம்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. நேட்டோ அமைப்பின் 2023ஆம் ஆண்டின் கூட்டு அச்சுறுத்தல் மதிப்பீடு மொஸ்கோ தனது இராணுவத்தையும் பொருளாதாரத்தையும் 2029ஆம் ஆண்டிற்குள் ஐரோப்பாவுடனான ஒரு சாத்தியமான போருக்காக தயாரித்து வருவதாக குறிப்பிட்டிருந்தது. போலந்து, ஜெர்மனி மற்றும் பிரிட்டனில் உள்ள தளவாட மையங்களுக்கு வெடிமருந்து பொட்டலங்கள் அனுப்பப்பட்டது. பாலம் மற்றும் ரயில்வேயில் வெடிபொருள் வைக்க முயற்சித்தது. அத்துடன் போலந்தில் பயங்கரவாத தாக்குதல் தடுக்கப்பட்டது போன்ற தொடர்ச்சியான நாசவேலை முயற்சிகள் பதிவாகியுள்ளன.